ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. ஒரு 100 கோழி வளர்க்கக்கூடிய ஒரு கோழி செட்டை நம்ம தயார் செய்ய போகிறோம். அந்த வீடியோவை தான் நம்ம முழுசாக அதில் பார்க்க போகிறோம். இது என்னுடைய இடம். ரொம்ப வருஷமாக எம்டியாக கிடந்த இடத்த இப்போ நம்ம எப்படி இதை ஒரு கோழி செட்டாக உருவாக்க போகிறோம் அப்படின்றத தான் நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு 100 கோழிகளை வளர்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து காசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி நான் நினச்ச மாதிரி கொண்டு வரன்றதுக்காக வேண்டி முதல் முதலாக டைமண்ட் வேலியை அமைச்சேன். அந்த டைமண்ட் வேலியை கூட வெளியே கதவு வச்சு வைக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணேன். அதே போன்று டைமண்ட் வேலிக்கு எல்லாருமே குத்துக்கல் தான் ஊண்டுவாங்க. ஆனால் நான் குத்துக்கல் ஊண்டாமல் 2க்கு 2 பைப்பு, ஒரு 12 அடிக்கு உயரம் உள்ள பைப்பை வாங்கி அந்த பைப்பையுமே காங்கிரீட் போட்டு கீழே இறக்கி ஒரு 1.5 அடிக்கு கீழே இறக்கி நான் அந்த பைப்பை ஊண்டி வச்சு அதுக்கு மேலே வந்து டைமண்ட் வேலியை வந்து நான் அமைச்சிருக்கேன். காரணம் என்னென்னா, நம்ம வந்து அந்த இடத்துக்கு நம்ம பாதுகாப்பு பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் இந்த இடத்துல கோழிக்காக வேண்டி ஒரு தகர செட்டு நம்ம போட போகிறோம். கோழிகள் கிட்டத்தட்ட ஒரு 100 கோழி வளர்க்குற மாதிரி ஒரு செட்டை நம்ம அமைக்க போகிறோன்ற ஐடியாவில் நம்ம பண்ணுறக்கூடியது. இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு மூவுமே வந்து பார்த்து எடுத்து வைக்கணும். அதனுடைய ஆரம்ப கட்டமாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துல வந்து நான் வந்து காங்கிரீட் போட்டு பைப்பை ஊண்ட சொல்லிட்டேன், சுற்றி டைமண்ட் வேலியை கட்ட சொல்லிட்டேன். இப்போ இடத்துக்கும் பாதுகாப்பாக போச்சு, நான் ஃபியூச்சரில் தகர செட்டு போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பைப்புகளை பயன்படுத்தியாச்சு நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இந்த இடத்துல செட்டு போடுறதுக்கு தேவையான காசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பித்தேன். சேர்க்க ஆரம்பித்து 6 மாதத்திற்கு பிறகு நான் நினச்சது போலயே இந்த இடத்துல ஒரு தகர செட்டை கொண்டு வரணும், அதில் கோழிகள் ஏராளமான கோழிகளை வளர்க்கணுன்ற எனக்கு கனவை அச்சீவ் பண்ணுறதற்காக வேண்டி 6 மாதம் சேமித்த காசுகளை இந்த 1க்கு 1 பைப்புகளை நம்ம நிறையா வாங்கி அடுக்கணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்த சைஸு பைப்புகள் நிறையா தேவைப்பட்டுச்சு. இது போன்ற வெல்டிங்க்கு தேவையான பொருட்களை அனைத்தையும் வாங்கி தகரம் எல்லாத்தையும் செட் பண்ணி அதற்கு உண்டான ஆள், சரியான ஆளை தேர்வு செய்து அவருக்கு சரியான கூலிகளை கொடுத்து ஒரு நண்பரை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து இந்த செட்டை வந்து கம்ப்ளீட்டாக பூர்த்தி செய்யணும் சொல்லி இந்த செட்டு வேலையை நம்ம ஆரம்பித்தோம் நண்பர்களே. ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து என்னுடைய பிளான் வந்து, ஏன்னா என்னுடைய இடத்துல வந்து கரண்டு இல்லை, கரண்டு இல்லாதனால நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளில் இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நான் சொல்லி ஆரம்பித்தது. ஆனால் வந்து கிட்டத்தட்ட அந்த வேலை வந்து முழுசாக முடிவதற்கு கிட்டத்தட்ட 3 நாட்கள் முழுமையாக அடைஞ்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து இன்ச்சு பை இன்ச்சு நம்ம எந்த இடத்துல என்ன வரணும், எந்த இடத்துல கதவு வரணும், எந்த இடத்துல ஜன்னல் வைக்கிறோம், எந்த பக்கம் ஏத்தமாக இருக்கணும், எந்த பக்கம் தண்ணி வடியணும், இது எல்லாமே சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட எதுவும் மிஸ் ஆகாமல் அவர்கிட்ட வந்து சொல்லி பொறுமையாக சொல்லி அந்த விஷயங்களை ஃபுல்லாக நம்ம வேலை வாங்கினோம். அவரும் நமக்கு வந்து நல்ல முறையில் எந்த ஒரு முகம் சுளிக்காமலும் பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாரு. இப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த குத்துக்கல் ஊண்டாமல் நம்ம வந்து இந்த பைப்புகளை நம்ம ஆல்ரெடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த பைப்பை நம்ம ஊண்டி வச்சதுன்னு விளைவு பார்த்திங்கன்னா இப்போ டேரெக்டாக அவங்க வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பைப்புகள் மேலேயே பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி பைப்பை நம்ம ஊண்டாமல் குத்துக்கல் மட்டும் ஊண்டியிருந்தோம்னா இந்த 3 நாள் வேலையானது கூட கூட போயிருந்துருக்கலாம். ஏன்னா திரும்ப அவங்க பைப்பை ஊண்ட வைப்பாங்க, ஊண்ட வச்சு அந்த காங்கிரீட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கடுத்து அவங்க அடுத்த வேலைக்கு போகிறவங்கன்னையும் வேலை நாட்கள் கூடிக்கிட்டே இருக்கும், சம்பளமும் கூடிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் வந்து கையில் எவ்வளவு காசு நம்மள்ட்ட இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகளை பார்க்க ஆரம்பித்து இப்போ வந்து இந்த அளவுக்குள்ள வேலை ஓடிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. அதே போன்று நண்பர்கள் நிறைய நிறைய நண்பர்கள் நாட்டுக்கோழி வளர்க்குறதுல நிறைய ஆர்வம் எடுத்து இதுக்குள்ளே வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் விஷயம் என்னென்றா, இதில் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிறாம நிறையா கடனை உடனே வாங்கி பெரிய லெவலில் செட்டு போட்டு நம்ம பெருசாக சம்பாரிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி நிறைய கடன் வாங்குறாங்க. அப்படி தயவு செஞ்சு யாரும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நாட்டுக்கோழியில் எவ்வளவு லாபம் இருக்கோ அந்தளவுக்கு நஷ்டமும் இருக்குது. அதனால் நம்ம இந்த அளவுக்கு நம்ம செட்டு போடுறோம், பெரிய லெவலில் சம்பாரிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி நோக்கத்தில் யூடியூப் வீடியோக்கள்லாம் பார்த்து கண்டிப்பாக வராதிங்க. நீங்கள் ஒரு கனவை நோக்கி நீங்கள் ஓடுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சேமித்து வைக்கக்கூடிய பழக்கத்தை கண்டிப்பாக வைங்க. ஏன்னா நீங்கள் ஒரு கனவை நோக்கி பயணிக்கின்ற பொழுது இப்போ நீங்கள் ஒரு கோழி செட்டு போடணும், ஒரு தகர செட்டு போடணும், இதுக்கு உண்டான காஸ்ட் எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லி போய் கொட்டேஷன் வாங்குங்க. 48,000 ரூபா, 50,000 ரூபா, 60,000 ரூபா உங்களுடைய இடத்துக்கு தகுந்தாறு போல் வந்து கொட்டேஷன் வரும். அப்போ அந்த கொட்டேஷன் வரும்பொழுது அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் வந்து சேர்க்க பழகுங்க. சேர்த்து வைத்து கடன் வாங்காமல் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு 4 கோழி ஒரு சேவலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஆரம்ப கட்டமே வெற்றியாக இருக்கும். இல்லை ஒரு லீஸுக்கு இடத்த வாங்கி பண்ணுறது, அதே போன்று கடனை வாங்கி செட்டை போடுறது, இந்த மாதிரி நீங்கள் அகலக்கால் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய எவ்வளோ கோழி வளர்த்தாலும் சரி, 1000 கோழி வளர்த்தாலும் சரி, 500 கோழி நீங்கள் வளர்த்தாலும் அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியரில் போய் முடியும். கண்டிப்பாக வந்து காசுகளை வந்து சேகரித்து அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய கனவுகளை வந்து திரத்துங்கள். கண்டிப்பாக அந்த கனவுகள் வந்து வெற்றி அடையும் நண்பர்களே. கடனை வாங்கி உங்களுடைய கனவை திரத்தாதீங்க. காசுகளை சேகரித்து வைத்துவிட்டு உங்களுடைய கனவை நோக்கி ஓடுங்கள் நண்பர்களே.
அதே போன்று இந்த செட்டுடைய அளவு வந்து என்னென்னா, இப்போ நம்ம வந்து 16 அடி அகலம் 12 அடி நீளம் உள்ள ஒரு அமைப்பில் தான் அந்த செட்டை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதே போன்று முன்னாடி நம்ம கொஞ்சம் எம்டி இடம் விடுறோம். அந்த இடத்தோடைய அளவும் வந்து கரெக்டாக வந்து 16 அடி அகலம் 12 அடி நீளம் கொண்ட அமைப்பில் தான் வந்து ஒரு எம்டி இடத்த நம்ம விடுறோம். ஏன்னா கோழிகள் வந்து செட்டுக்குள்ளேயும் நம்ம அடைச்சி உள்ளேயும் வைத்து தீவனம் கொடுக்குற மாதிரியும் வைக்கணும். ஃப்ரீ ரேஞ்சில் அவங்க வெளியே வந்தும் பூச்சி, புழு, கரையான் இது போன்றதுகளை வந்து அதை உட்கொள்வதற்காக வேண்டி வெளியவும் சில செட்டமைப்புகளை உருவாக்க வேண்டி சில எம்டி இடத்த நான் விட்டு வச்சுருக்கேன். அதாவது ஒரு இடத்துல முழுமையாக நம்ம செட்டு போடாமல் பாதியில் செட்டு போட்டு பாதி இடத்த எம்டியாக விட்டுருக்கேன். அந்த பாதி எம்டி இடத்துலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து டைமண்ட் வேலி போட்டிருக்கேன். கோழி கண்டிப்பாக வெளியே போக முடியாது. இதற்கு அடுத்தாப்புல நம்ம வந்து இதற்கு மேலே வந்து க்ரீன் நெட்டு போட்டு கம்ப்ளீட்டாக நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். க்ளோஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக கோழிகள் வெளியே போகாது. அந்த எம்டி இடத்துலேயே அந்த கோழிகள் வந்து மேய்ஞ்சுக்கிருவாங்க. அதே மாதிரி அந்த எம்டி இடங்களில் கோழிகளுக்கு தேவையான முருங்கைக்கீரை மரங்கள், அதே மாதிரி அகத்தி மரங்கள், அது மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான கீரை வகைகளை இந்த இடத்துல நம்ம விவசாயமும் பார்த்துக்கிறணும். சின்ன இடமா இருந்தாலும் அந்த இடத்த வேஸ்ட் ஆக்காமல் அந்த இடத்த நம்ம பசுமையாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா கோழிகளுக்கும் இயற்கையான ஆரோக்கியமான உணவும் நம்மளால் கொடுக்க முடியும். அதே போன்று நமக்கும் இயற்கையான உணவுகள் நமக்கு அதிலிருந்து எடுத்துக்கிற முடியும். அந்த இடத்துல வந்து முருங்கை மரம், அகத்தி விதை இது போன்ற விஷயங்களை நம்ம வந்து அதில் ஊண்டி வச்சுருக்கோம். ஃபியூச்சரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பசுமையான இடமா அந்த இடம் மாறி இருக்கும். கண்டிப்பாக அதை பற்றி நான் உண்டான வீடியோவும் நான் போடுவேன். இந்த வீடியோ உருவாக்குனதற்கு உண்டான மெயின் ரீசனே, நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, இதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் எடுத்து வாங்க. ஆனால் வந்து கடனை உடனே வாங்கி இருக்கிற வேலையை விட்டு போட்டு செட்டை போடணும், கோழியை வளர்க்கணும்னு சொல்லி நண்பர்கள் கண்டிப்பாக வராதிங்க. இதில் வந்து லாபம் இருப்பதை விட நஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. நோய், பல வகையான நோய் தாக்கங்கள் வரும், பல விஷயங்களை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் நண்பர்கள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஆர்வத்தோடு வாங்க, காசுகளை சேர்த்து வச்சுட்டு இதுக்குள்ளே வாங்க. இப்போ இறுதியில் நம்மளுடைய செட் அமைப்பை முழுசாக பாருங்கள். எப்படி நம்ம வெளியே கதவு வச்சு எவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு பாருங்கள். உள்ளேயும் வந்து கதவு வச்ச மாதிரி, ஒன் சைடு ஜன்னல் வச்ச மாதிரி மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making.